வெண்ணிலவு சொல் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கர பேச கரவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
அம்மாவும் அப்பாவும் பேசக்கூட மாட்டுறாங்க, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. சரி, நமக்கோசரம் தான் எந்த சந்தோஷமும் இல்லை, எந்த நிம்மதியும் இல்லை. நம்மளுக்கோசரமே வாழ்கிற அப்பா அம்மாவை நம்ம ஏன் கஷ்டப்படுத்தணும்? கல்யாணத்துக்கு ஒத்துக்கலாம். டேடி, மம்மி, இங்கே கொஞ்சம் பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டுட்டு போங்க. அப்பா, நீங்கள் நினச்ச மாதிரியே மேரேஜுக்கு ஏற்பாடு செய்யுங்க. ஆனால் ரொம்ப பெருசாக வேணாம், சிம்பிளாக மேரேஜ் ஏற்பாடு செஞ்சால் போதும்.
தம்பி உண்மையாடா சொல்கிற? கண்ணு பொய் சொல்லலையே, உண்மையா சொல்கிற?
ஆமாம், உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் பெருசாலாம் எதுவும் ஏற்பாடு பண்ண வேணாம், சும்மா ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும்.
சத்யன், ரொம்ப நன்றிடா, ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு நீ சம்மதிச்சதே எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது. சரி சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ சரிப்பா, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரி கண்ணு, போ போ. சந்திரா, இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவானோ ஒத்துக்க மாட்டானோன்னு ரொம்ப பயமாகவும் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, எப்படியும் நம்ம பையன் ஒத்துக்கிட்டான். ஏன்னா அந்த பொண்ணையும் நினச்சி நினச்சி அந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாதுல்ல. எனக்கு தெரிஞ்சு இவன் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது மெசேஜ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு தான் இது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு.
ஏங்க நீங்கள் சும்மா இருங்க. சும்மா பேசுகிறவெல்லாம் நல்லவ நல்லவன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவ அவ குணம் எப்படின்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே அவள் சொல்லியிருக்கலாம்ல நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லிட்டு. ஒரு வயசு பையன்கிட்ட இவ்வளோ தூரம் பேசிட்டு லாஸ்ட்டில் உனக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது தான் நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லுவாங்களா? எனக்கு என்னமோ அவள் நல்லவங்கிற மாதிரியே எனக்கு தெரியல.
நீ சொல்கிற மாதிரி அந்த பொண்ணு கெட்டவளா இருந்தா இவன் சொன்ன உடனே பணக்காரன்னு எப்படியும் இவன் சொல்லியிருப்பான். சொன்ன உடனே எனக்கு காசு பணம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பிடிங்கிருக்க மாட்டா. அவ ஏன் கல்யாணம் ஆனவன்னு சொல்ல போறா? சும்மா இரு. ஒரு பொண்ணுக்கே பொண்ணு வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
இன்னைக்கு என் பையன் சாவ பொழைக்க இருந்து வந்திருக்கான். அந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? அவ பாட்டுக்கு அந்த மாதிரி பேசிட்டு போயிட்டாலே. ஃபர்ஸ்ட்லேயே வந்து எனக்கு ஹஸ்பண்ட் இருக்குது, இந்த மாதிரி நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லியிருந்தா எப்படி ஃப்ரெண்டாக பேசினாலும் அவன் மனசில் அந்த மாதிரி ஒரு ஆசை வந்திருக்காதுல்ல. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அது ஏன் லவ் பண்ணுறேன்னு சொன்னப்போ உண்மையை சொன்னவ பேசி இவ்வளோ நாளில் ஒரு நாள் கூடமா அவங்க புருஷனை பற்றி பேச மாட்டாங்க பொண்ணுங்கிறவ.
அதெல்லாம் சரிதான் சந்திரா, நான் இல்லைன்னா சொல்ல. அந்த பொண்ணு என்கிட்ட பேசின வரும் நல்ல விதமாக தான் பேசுனுச்சு. அதை வச்சு தான் நான் சொன்னேன். நானும் அந்த பொண்ணு ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் கேட்டு தான் விட்டேன். ஆனால் அந்த பொண்ணு இல்லை ஒரு நார்மலாக தான் பேசினாரு, அந்த மாதிரி நான் நினச்சி பேசவே இல்லை, நான் ஃப்ரெண்டாக தான் இருந்தேன், வீட்டுக்கார பற்றி சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் நாங்கள் பேசிக்கல அப்படின்னுச்சு. தெரியல பொய்யா நெசமான நாம என்ன கனவா கண்டோம்? யார் யார் எப்படின்னு நம்மளுக்கு என்ன தெரியும்?
எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நம்ம பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான், அதே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க, வேற பத்ரி அண்ணனுக்கு வேற ஃபோன் பண்ணி பேசணும். இந்த மாதிரி பையன் ஒத்துக்கிட்டான் அப்படின்னு இதுக்கு மேலே என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணணும்ல. நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருக்க முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், கல்யாணத்தை வேற ரொம்ப சிம்பிளாக வைங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். அதனால் பெருசாக வேற யார்ட்டையும் சொல்ல வேணாம். ரொம்ப நெருங்கின சொந்தக்காரவங்க மட்டும் இருந்தால் சொல்லலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாதுல்ல.
ஆமாங்க, சரி வாங்க என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு.
எனக்கு அதை விட சந்தோஷம் பத்ரி அண்ணன் குடும்பத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு பொண்ணு வந்து கிடைக்க போதே அப்படிங்கிற சந்தோஷம்தான்.
நாமளே மாறி மாறி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா எப்படி?
சரி சரி வாங்க.
சிம்மி, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். வீட்டில் அம்மா அப்பாக்கிட்டையும் சொல்லிட்டேன். என்னை நீ இவ்வளோ கஷ்டப்படுத்துறல்ல, சரி, ஆனால் இன்னொரு பொண்ணு கூட என்னால் சந்தோஷமாக வாழ முடியுமான்னு எனக்கு தெரியல. உன் ஞாபகமே என்னை கொல்லும். ஆனால் எந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணுக்கிட்ட கண்டிப்பாக உன்னைய பற்றி நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். அப்போ தான் அந்த பொண்ணும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், என்னால் நிம்மதியாக இருக்க முடியும். என்னால் இன்னொரு பொண்ணுக்கிட்ட நடிக்கலாம் முடியாது. நீ சப்போஸ் நடிக்கிறியா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து நான் நடிக்கலை, என் காதல் உண்மை. நீ இல்லைன்னு சொல்லிட்ட, கல்யாணம் ஆனவன் சொல்லிட்டேன். இன்னொரு கல்யாணம் ஆன பொண்ணை வந்து நினைக்கிறது பாவம் தான். ஆனால் நீ என்கிட்ட சொல்லவே கிடையாது. நான் எப்போ என் காதலை உன்கிட்ட சொன்னனோ அப்போ தான் நீ வந்து நான் கல்யாணம் ஆனவன் சொன்னேன். சரி, நீ அப்படியே இரு, உன் ஆசைக்கோசரமே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டமும் இப்படி ஒரு அழுகையும் நான் அழுததே கிடையாது. என்னைக்கு என் காதலை உன்கிட்ட சொன்னனோ அன்னையிலேருந்து என்னோட மனசே என்கிட்ட இல்லை. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் Simi. I love you so much. I miss you Simi.
உடனே தொலைந்து விடு.
என் கண்ணின் மணியாக நீ இருக்க, கண்களின் ஒளியாக வேறொருத்தியா? என் உயிர் துடிப்பாக நீ இருக்க, உயிரின் சுவாசமாக வேறொருத்தியா? என் வாழ்க்கையாக நீ இருக்க, வாசல் கதவை அடைத்து விட்டாயே. என் காதலின் ஆரம்பத்தை எழுதிய உயிர் தொட்ட காதல் மைதான் முடிவையும் எழுதப் போகிறதா? I love you, I love you so much Simi. I love you so much. நீ எங்கே இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நீடோழி வாழணும் சிமி. நல்லா இரு, எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும்.
சத்யன் பாவம், சத்யனை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், என்னென்ன பேசி திட்டிட்டு பாவம் அவரு ரொம்ப அழுதுருப்பார், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். நான் என்னதான் பண்ணுறது? சே, ஒரு நல்ல மனுஷனை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், என் மேலே எவ்வளோ காதல் எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு. ஆனால் அது எனக்கு கிடைக்காம நானே இந்த மாதிரி என் வாழ்க்கையை மாட்டிக்கிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்? நான் கொடுத்த வாக்கு என்ன பண்றது, சத்யன் ரொம்ப பாவம். Sathiyan, I love you, I love you so much, I miss you Sathiyan. நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். கண்டிப்பா ரீத்து உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியா இருப்பா. உங்களோட வாழ்க்கையில எப்பயுமே நல்லது நடக்கும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவதே, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவதே, உள்ளங்கை கடந்து எங்கோ புதிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கு வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா காதல் மழை, காதல் மழையே, காதல் மழையே எங்கே விழுந்தாயோ? ஓ கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ?
என்னால நிம்மதியா அழுது பேசக்கூட முடியல. உள்ளார அப்பா சித்தி யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஏன் என்னன்னு கேட்பாங்க. நான் என்னதான் பண்றது? எப்படி நான் சத்தியனை நேருக்கு நேருக்கு பார்க்க போறேன்னு எனக்கு தெரியல. எப்படியும் நம்ம சொன்னனால கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணியிருக்காரு. அப்பனா வீட்டுல பேசியிருப்பாரு. அவங்க அடுத்தது பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லுவாங்க. கூட சத்தியனும் வருவார். சத்தியன் என்னால் நேருக்கு நேரெல்லாம் பார்க்க முடியாது. பார்க்குற அளவுக்கு எனக்கு சத்தியம் கிடையாது. நம்ம கல்யாணம் ஆனவன் பொய் வேற சொல்லியிருக்கோம். வீட்டில் ஆல்ரெடி தாலி எங்க, அது எங்க, இது எங்கன்னு வேற கேட்பாங்க. நம்ம சத்தியன் வரும்போது இருக்கக்கூடாது இல்லையா? அவர் கண்ணு முன்னாடி வராம எங்கேயாவது ஒளிஞ்சு நின்று பார்க்கணும். ஆனா சித்தி ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்டே என்னை பொண்ணு கேட்டாங்க. அப்பயே ஓன்னு சொல்லியிருந்தா கூட நான் சத்தியனை கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனா சித்தி எனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடாது, அவங்க பொண்ணுக்கு தான் கிடைக்கணும்னு சொல்றாங்க. நான் எந்த தப்புமே பண்ணாதவன். ஆனா சித்திக்கு என்னை பிடிக்கவே இல்லை சின்ன வயசுல இருந்தே. நான் வாங்கின விதியாட்டுக்கு எங்க அம்மா இருந்திருந்தா என்னை இப்படி விட்டுருப்பாங்களா? சரி, இதாலதான் சித்தி சந்தோஷப்படணும்னா இருக்கட்டும். என் வாழ்க்கையை நான் கொடுத்ததாவே இருக்கட்டும். என் சத்தியன் போட்ட செயினே போதும். அதை வச்சு என் காலத்தை நான் ஓட்டிடுவேன்.
அம்மா, இவன் என்ன இங்கே நின்று அழுதுட்டு இருக்கா? என்னாச்சு, என்ன விஷயம்னு தெரியலையே. ஏய் ஏய் மான்சி.
சித்தி சொல்லுங்க சித்தி.
என்ன இங்க நின்று ஒப்பாரி வச்சிட்டு இருக்க என்ன?
சித்தி ஒன்றும் இல்லை சித்தி, வயிறு ரொம்ப வலியா இருக்கு, அதான் அழுதுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. உள்ளார சரி, அப்புறம் அப்பா நீங்களா இருக்கீங்க, ஏன் என்ன கேட்டுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் சித்தி நான் வெளியே வந்துட்டேன்.
அதுக்கு வெளியே வந்து நின்று அழுதுட்டு இருந்தா சரியா போயிருமா? உங்க அப்பாட்ட போய் சொல்லி ஏதாவது மாத்திரை கீத்திரை வாங்கி போடு, இல்லையா போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, சரியா?
இல்ல சித்தி, அப்பாவுக்கு நிறைய ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கும். நான் படுத்து ரெஸ்ட் எடுத்தாவே கொஞ்ச நேரத்துல சரியாயிரும்னு நினைக்கிறேன் சித்தி. போ போ, போய் முதல்ல அந்த வேலையை பாரு போ. இங்க நின்று அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா வெளியே யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க. நான் என்னமோ உன்னை பண்ணி நீ அழுதுட்டு இருக்கேன்னு. போ முதல்ல உள்ளார. ஆ சரி சித்தி. ம் ரீத்து வந்துட்டாளாட்டுக்கு. யார் அந்த பையன்? ஐயோ சித்தி, பாருங்க, ரீத்துக்கு யாரோ ஒரு பையன் முத்தம் கொடுக்கறான். ஹாய் மம்மி, என்ன இந்த டைமுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை ரீத்துமா, நான் வெளியே வந்தேன், இவ அழுதுகிட்டு இருந்தா, அதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருந்தா. யாருக்கு? சிமிக்கா? ஏய் என்ன ஆச்சு உனக்கு? ரீத்து, நீ லிமிட்டை தாண்டி போற ரீத்து. நீ வாழ போற குடும்பத்தோட மரியாதையும் கௌரவத்தையும் நீ தான் வந்து சரியா பார்க்கணும், புரியுதா? அதை புரிஞ்சிக்காம நீ இப்ப ரொம்ப தப்பு தப்பா இப்படிலாம் நடக்கிறியே, அது ரொம்ப தப்புமா. ஏய் சிமி, நான் என்னவோ அவன் கூட நாலஞ்சு நாளா டேட்டிங் போய் ரொம்ப சுத்தி வயிற்றுல பாப்பாவோட வந்து நிக்கிற மாதிரி பேசுற, என்ன இதெல்லாம்? இல்ல ரீத்துமா, இதெல்லாம் தப்பு இல்ல. இங்க பாரு, இதெல்லாம் நீ ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்ல, புரியுதா? இதெல்லாம் ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். என் லைஃப் நான் என்ஜாய் பண்றதுக்கான வழி இதெல்லாம். என் காலேஜ் வந்து பாரு, வாரம் ஒருத்தி அபார்ஷன் பண்றதுக்கோசரம் லேடி டாக்டர் போய் பார்த்துட்டு இருக்காளுங்க. நான் என்ன அப்படியா இருக்கேன்? ஆ சொல்லு, இன்னும் நான் விர்ஜின் தான். அதெல்லாம் நீ வந்து என்னன்னு கேட்டுட்டு இருக்காத. அதுவும் இல்லாம எனக்கோசரம் மதன் எவ்வளோ செலவு பண்றான் தெரியுமா? அவனுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி? ஆ அப்ப என்ன ரீத்து நீ சொல்ல வர? இதோட அதிகமா செலவு பண்ணா நீ என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்ல வரியா? ம் இங்க பாரு, அதுக்கு நானே ஓகே சொன்னாலும் அந்த மதன் ஒத்துக்க மாட்டான். சுத்த கர்நாடகா அவன், தெரியுமா? இங்க பார் மான்சி, தேவையில்லாமலாம் எதுவும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் உன் வேலையை பாரு போ. அவ சின்ன பொண்ணு, அப்படிதான் இருப்பா. கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு போனா எல்லாம் சரியாயிரும். நீ ஒன்றும் என் பொண்ணு கேள்வி கேட்குற வேலைலாம் வேணாம். உனக்கு வயிற்று வலின்னு தானே சொன்னேன், போய் ரெஸ்ட் எடு போ. சரி சித்தி, நான் எதுவும் கேட்கல, நான் போறேன். நம்ம நல்லதுக்கோசரம் தான் சொல்றோம். பாவம் சத்யன் என்னால எவ்வளோ கஷ்டப்படுறான். அவனுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி வரணும்னு நான் நினைக்க கூடாதா? நான் என்னன்னு உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைப்பேன். ரீத்து வேற இப்படி இருக்கா. ரீத்து, என்னது இதெல்லாம்? நான் அவன் முன்னாடி எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ? ஆ எல்லாத்துக்கும் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இது ரொம்ப தப்பு. இது உன் வாழ்க்கையே புரட்டி போட்டுரும் பாத்துக்க. தேவையில்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் உனக்கு ஞாபகம் இருக்கட்டும். அவ இருந்தான் தான் உன்னை திட்டாம விட்டுருந்தேன். மா இல்லம்மா, இது சும்மாதான், வேற ஒன்றும் இல்லை. இங்க பாரு ரீத்து, எல்லாமே நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு உங்க அம்மா அப்படியே விட்டுட்டு இருப்பான்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காத, புரியுதா? நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கும் தெரியும். அவன் முன்னாடி உன்னை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தான் நான் வந்து பேசினேன். இதெல்லாம் ரொம்ப தப்பு, பாத்துக்க. நீ போறியா கூட சுத்துறியா வரியா அதோட இருந்துக்க. வீட்டுக்கு வாசல்ல வந்து நீ வந்து அவனுக்கு வந்து கிஸ் கொடுத்துட்டு வர, என்ன உனக்கு அவ்வளோ திகிரியம் ஆயிடுச்சா? இது எத்தனை நாளா இந்த வேலையை நடத்திட்டு இருக்க நீ?
அம்மா அம்மான்னு செல்லம் கொடுத்தா ரொம்ப தான் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்க. இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போற பொண்ணு ஞாபகம் இருக்கட்டும். முதல்ல எதுக்கு நீ அந்த பையன் கூட சுத்திட்டு இருக்க தேவையில்லாம? இது நாளைக்கு ஏதாவது வெளியே வந்துச்சுன்னா உன் பேர் கெட்ட பேராயிரும். இதை முதல்ல இப்பயே நிறுத்திக்க. ச்சே, இந்த வீட்டில் நீ யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. எப்படியா போங்க. நல்லதை சொன்னா ஏதாவது ஏத்துக்கிறாளா பாரு. ஆ ஆனா நம்ம பெத்த பொண்ணு இப்படி இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மான்சி நம்ம எவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கோம். ஆனால் அவளால் இன்ன வரலும் ஒரு கெட்ட பேரோ எதுவுமே வந்ததே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவளுக்கு வந்த வாழ்க்கையை நான் என் பொண்ணுக்கு மாற்றிட்டேன். சரி பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு தெரியலையே. இவ வேற சொல்லியிருக்கோம், நல்லபடியாக நடந்துக்கிட்டா பரவாயில்ல. இல்லை அங்கே போய் இந்த மாதிரிலாம் ஆனிச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும். நான் ரொம்ப இடம் கொடுத்து வளர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா முறைச்சி வளர்த்துருக்கணும். சரி, அவளை நம்ம மிரட்டிட்டு நம்ம போன ஜாலியாக விட்டது தப்பாக போச்சு.
இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமலும் என்று சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலர். குளிருது குளிருது உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடல்களை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை. குளிருது குளிருது உயிர் குளிருது காதல் உறவா.